மேஷம் ராசிபலன். உங்களது இயல்பான உள்ளுணர்வுகள் அதன் உச்சத்தை அடைந்துள்ளது. நீங்கள் ஒரு ஆசானாகவோ அல்லது அறிவாளியாகவோ உணர்வீர்கள். தனிநபர்கள் உங்களது ஆலோசனைகளை விரும்புவர். உங்களிடம் தெளிவான மற்றும் யோசனை இல்லாத விஷயங்களைப் பற்றி தற்பெருமையோடு பேச முயற்சி செய்யாதீர்கள். இது உங்களை அறிவிலிகளாக மாறச் செய்யும். சில வருத்தமளிக்கும் சூழ்நிலைகள் உங்களை நோக்கி வரக்கூடும். ஆனாலும் நீங்கள் அவற்றை எதிர்த்து போராடாமல் இருக்கப் போவதில்லை. எனவே இயல்பாக இருங்கள். ரிஷபம் ராசிபலன். எதையும் உங்கள் வழியில் குறுக்கிடச் செய்யும் மனநிலையில் நீங்கள் இல்லை. வெற்றி என்பது மட்டுமே வெற்றிகரமாக இருப்பதற்கான ஒரே நடவடிக்கை அல்ல என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நீங்கள் இடையே பெறும் அனுபவங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. உங்களிடம் அமைய பெறாத விஷயங்களைப் பற்றி பழி போடவோ பேசவோ இது நேரமல்ல. மனநிறைவினை அடைவதை பயிற்சி செய்து நேர்மறையான விஷயங்களைப் பற்றி பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை விட்டொழிக்க வேண்டும். அவை உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் பறிக்கும் விஷயங்களாகும். மிதுனம் ராசிபலன். வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே உங்கள் விமர்சன சிந்தனையை ஒதுக்கி வைத்துவிட்டு வெற்றியை நோக்கி பணியை தொடருங்கள். இதற்காக சில வெகுமதிகள் கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தனிமையில் இருப்பதை உணர்கிறீர்கள். இந்நிலையில் உங்களை உண்மையாக நேசிக்கும் அல்லது கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்பதை நம்புவது கடினமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள உங்களுக்கு நேரம் கிடைக்கலாம். ஏனென்றால் இன்று உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியை கொண்டுவர அவர்கள் உதவக்கூடும். கடகம் ராசிபலன். உங்களது வேலையில் சிறு ஓய்வு மிகவும் உதவியாக இருக்கும். இது உங்களது மன அழுத்தத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும் உங்களது வேலையில் சிறப்பாக கவனம் செலுத்தவும் உதவும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களிடம் நம்பிக்கை வைப்பார். மேலும் அவர்களின் பிரச்சினைகளை காது கொடுத்து கேட்கும் போது அவர்கள் தங்களது துயரங்களின் ஒரு பகுதியை சற்றே குறைத்துக் கொள்ளவும் இதயத்தை இலகுவாக மாற்றவும் உதவும். உங்களையும் உங்களுடைய அன்பையும் முன்னெப்போதையும் விட நெருக்கமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கும் சில விஷயங்களை சீர்தூக்கி மேம்படுத்தவும் உங்களது அன்பான வார்த்தைகள் முக்கிய பங்கு வகிக்கும். சிம்மம் ராசிபலன். நீங்கள் மிகவும் சிறந்தவர். எனவே உங்களைப் பற்றி கவலைப்பட்டு மனம் தளர வேண்டாம். உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளுங்கள்.
நீங்கள் தைரியமானவர், புத்திசாலி, திறமையானவர். நேர்மறை சொற்களை பேசுங்கள் மற்றும் உங்கள் முகத்தை புன்னகையுடன் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் குறிக்கோள்கள் சற்று தெளிவில்லாமல் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களை ஆக்கிரமித்துள்ள எதிர்மறை எண்ணங்களை போக்க தியானத்தில் ஈடுபடுங்கள். கன்னி ராசிபலன். நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய பட்டியலில் நிறைய திட்டங்கள் மற்றும் கருத்துருக்கள் இடம்பெற்றுள்ளன. ஒரே நேரத்தில் நீங்கள் குழப்பமாகவும் உற்சாகமாகவும் உணர்கிறீர்கள். மன அழுத்தம் மற்றும் பயம் போன்றவை உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்க விடாமல் முயலுங்கள். நீங்கள் ஒரு சிறிய விஷயத்தை செய்தாலும் கூட நன்றாகச் செய்யுங்கள். இது உங்கள் கவலை மற்றும் மன அழுத்தத்தை கடந்து செல்ல உதவும். நீங்கள் பங்கேற்க தகுதியற்றவர்களாக இருக்கும் வாய்ப்புகளில் நிபுணர்களின் உதவியை கேட்க தயங்க வேண்டாம். துலாம் ராசிபலன். நடந்தது நடந்தது விட்டது. இப்போது நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். அன்பு அதனுடைய புகலிடத்தை இப்போது உங்களது மனதில் கண்டறிந்துள்ளது. கடந்த கால தவறுகளையும் சாத்தியமான அனுபவங்களையும் நேர்மறையான அனுபவங்களாக காணுங்கள். நீங்கள் இன்று தயவாக உணர்கிறீர்கள். உங்களைச் சுற்றிலும் பாருங்கள். உங்களது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இது உங்களது தொழில்முறை சார்ந்த அணுகுதலையும் எளிதாக்குகிறது. விருச்சிகம் ராசிபலன். ஏமாற்றங்கள் உங்களை வாட்டுகிறதா? நீங்கள் மிகவும் விரக்தியடைகிறீர்கள் என்று உணர்வுபூர்வமாக அறிகிறீர்களா? ஏன் உங்களுக்கு மட்டுமே எப்போதும் கெட்ட காரியங்கள் நிகழ்கின்றன எனும் சூழலில் உங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லையா? உங்களை நீங்களே சுயபரிதாபத்திற்கு ஆளாக்காதீர்கள். உண்மையிலேயே முயற்சித்தால் நீங்கள் நேர்மறையான விஷயங்களை காணலாம். மேலும் நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் பலமானவர் என்பதை உணருங்கள். எனவே உங்களையும் உங்களைச் சுற்றியுள்ளவர்களையும் கைவிட்டு விடாதீர்கள். தனுசு ராசிபலன். இன்று நீங்கள் சலிப்படைந்தது போன்று உணர்கிறீர்களா? உங்கள் வாழ்வை எப்படி மேம்படுத்துவது என்று யோசித்து வருகிறீர்கள். இதை யோசிக்க இப்போதே சிறந்த நேரமாக இருக்கும். மற்றவர்களின் யோசனைகள் மற்றும் அவர்களின் அனுபவங்களை பயன்படுத்துவது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. உங்கள் மூளையை கசக்கி பிழிந்து ஆழமாக யோசித்து உங்களுக்கான யோசனையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது என்னால் முடியாது என்று சாக்குப்போக்கு சொல்வது உங்களுக்கு எப்போதும் உதவாது. ஆகையால் இன்று உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான நேரம்.
எனவே முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மகரம் ராசிபலன். இன்று உண்மையை மட்டுமே பேசுங்கள். ஆனால் நீங்கள் இதை முழு மனதுடனும் அன்புடனும் செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவரிடம் ஆழமாக கவரப்பட்டு இருந்தால் உங்கள் வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறப்பதை உணர்வீர்கள். அந்த நபரால் நீங்கள் அதிகளவில் கவரப்பட்டு உள்ளீர்கள் என்பதற்கு இதுவே போதுமான சான்று. உங்கள் காதல் உறவை ஒரு படி மேலே கொண்டு செல்ல விரும்புகிறீர்களா? பயணத்தை திட்டமிடுவது ஒரு சிறந்த யோசனை. ஆனால் அதை உண்மையாக்குவதற்கு நீங்கள் அதிகம் உழைக்க வேண்டும். கும்பம் ராசிபலன். உங்களைச் சுற்றிலும் நிறைய வேடிக்கையான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உங்கள் முனங்களை நிறுத்திவிட்டு ஏதாவது ஒரு செயலை உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் ஆரம்பியுங்கள். அவ்வாறு நீங்கள் சரியாக செய்ய துவங்கும் போது உங்களுக்கு ஏற்படும் தொடக்க சிக்கல் குறைந்துவிடும். இன்று யாராவது ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். இது அன்பை திருப்பி செலுத்துவதற்கும் உங்களது கரிசனையை காட்டுவதற்கும் சிறந்த வழியாகும். உங்களது செயல்களில் சுணக்கத்தை ஏற்படுத்தும் சில விஷயங்கள் உள்ளன. சில மோசமான வாழ்க்கை முறை தெரிவுகள் மற்றும் ஒரு சில தீங்கு விளைவிக்கும் நபர்களிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை விடுபட செய்ய வேண்டும். மீனம் ராசிபலன். எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஏனென்றால் சில புதிய வாய்ப்புகள் விரைவில் உங்கள் கதவை தட்டும். நீங்கள் உடனடியாக வெற்றி பெற்றுவிட மாட்டீர்கள். மாறாக உங்களை மொத்தத்தில் ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதற்கு நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உந்திச் செல்ல வேண்டும். நீங்கள் எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதில் குழப்பம் ஏற்பட்டால் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள். இன்று உங்களின் சமூக தொடர்புகள் மிகச்சிறந்த விதத்தில் அதன் பயன்களை பெற்றுத்தரும்.